மரண தண்டனை விதிக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருந்த ஒருவர் விடுதலையாகியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் குற்றத்திற்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவரை மேன்முறையீட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. இதற்கமைய நீதியரசர்கள் பி குமாரரத்னம் மற்றும் பிரதீப் ஹெட்டியாராய்ச்சி ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு இரண்டாயிரத்து பதினேழு மார்ச் இருபது அன்று கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை ரத்து செய்தது. பிரதிவாதி தரப்பு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் வழக்கை நிரூபிக்க தவறியுள்ளதாக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னைய வழக்கின் போது மேல் நீதிமன்ற நீதிபதி குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சாட்சியமளிக்க அனுமதிக்காததால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நியாயமான விசாரணைக்கான உரிமை மறுக்கப்பட்டுள்ளதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் கூறியுள்ளது. இது நியாயமான விசாரணைக்கான அரசியலமைப்பு உத்தரவாதத்தை மீறுவதாகும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஒஸ்மான் பெரேரா எனப்படும் நபர் இரண்டாயிரத்து இரண்டில் நான்கு தசம் நான்கு கிராம் ஹெரோயின் வைத்திருந்த மற்றும் கடத்திய குற்றச்சாட்டு குறித்து கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணையை தொடர்ந்து மேல் நீதிமன்றம் அவரை குற்றவாளியாக கண்டறிந்ததோடு மரண தண்டனை விதித்தமை குறிப்பிடத்தக்கது.